வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து அண்ணாமலைக்கு வந்து தேசிய பொதுச்செயலர் பதவி மாதிரி கொடுத்து தமிழகத்துலேயும் பிரச்சாரம் உள்ளிட்ட சீட்டு ஷேரிங்லாம் இவர் தான் வந்து தொகுதி வாரியாக இப்போ எம்பி எலெக்ஷனில் பார்த்துருப்பீங்க, நல்லா அடி வாங்கிச்சு அதிமுக. அப்போது அந்த வந்து எங்கே 13 இடத்துல டெபாசிட்டே போச்சு. அப்போ அந்த இடத்துலலாம் வந்து எம்எல்ஏ தொகுதியில் எங்கெங்கே எவ்வளோ வாங்கினோம் அது புள்ளி விவரம்லாம் இருக்குது. அதனால் சீட் ஷேரிங்கில் இவர் இருந்தால் தான் காம்ப்ரமைஸ் இல்லாமல் ஒரு 50 தொகுதி வாங்கி குறைஞ்சபட்சம் வாங்கி தேர்தலில் போட்டியிடணும். வேட்பாளர் முதற்கொண்டு இப்போவே அறிவிக்கிறதுக்கு அதுக்கு தான் இருக்காங்க. அதுக்கு பொதுச்செயலாளர் கொடுத்து இங்கேயும் பார்த்துக்கிற மாதிரி அண்ணாமலை தமிழகத்தையும். அதுக்கடையில் இப்போ என்னங்கிறாரு எடப்பாடி வந்து 20 சீட்டு தான் நீங்கள் ஜெயிக்கவே இல்லை. நம்ம சொல்கிறது விஜய், யார்? எடப்பாடி பழனிசாமி வந்து 80 சீட்லாம் தர முடியாது, நீ ஒன்றும் தேர்தலில் நின்று ஜெயிச்சு என்ன பர்சன்டேஜ் ஒன்றுன்னு தெரியல, அதனால் 20 சீட் தான் தருவோம் விஜய்க்கு அப்படிங்கிறாரு. இதுக்கடையில் கமல் போயிருக்கா அப்படி இனி தேமுதிக எங்கே போகும்னு தெரில, திமுகலேருந்து எத்தனை எந்த கூட்டணி எங்கே போகும்னு அந்த ஒரு கணக்கெல்லாம் இன்னும் ஏதோ அவங்க பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்காங்க, அவ்வளோதான் வழியாக ஒன்றும் ஊர்ஜிதம் ஆகலை. பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்போது தான் தெரியும். இதில் அமித்ஷா வந்து ஆட்சியில் பங்குன்னு சொன்னது என்னென்னா, ஒரு 6 மந்திரி துணை முதல்வர், இப்போ அண்ணாமலை இருந்தாருன்னா இவங்க சீட்டு வாங்கி துணை முதல்வர் கொஞ்ச காலத்துக்கு அப்படி தான் வரும். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு ஆகும். அது வெளியில் சொல்ல. ஆனால் இப்படி இப்படி இருந்தாச்சுன்னா உங்களுக்கு இன்னும் கூட்டணி ஆட்சி பிடிக்கும் வகையில் பாஜக சேர்ந்த அமைச்சர்லாம் ஆகும்போது இந்த மத்திய அரசு வந்து அதிக அளவிலான திட்டங்கள் நிதியெல்லாம் வர ஆரம்பிக்கும் மற்ற ஸ்டேட் மாதிரி. இவங்க சண்டை போட்டு கோர்ட்டுக்கெலாம் போகிறாங்க ஸ்டாலின், அது அது பிரயோஜனம் இல்லை. அவங்களும் எல்லோரும் அரசியல் கட்சி தான் நடத்துகிறாங்க. நீ கோர்ட்டுக்கு போய் நடத்துகிறதா இருந்தால் கோர்ட்டை நடத்திட்டு போகலாம்ல, அந்த மாதிரி தான் கேட்பாங்க. எப்படி அமைக்கவெல்லாம் கேட்கணுமோ கேட்டால் கிடைக்கும். அப்போ எதிர்த்து இந்த ஓட்டு அரசியலும் பண்ணின்னு ஸ்மூத்தாக காசும் கொடுங்கன்னா அப்போ நீ கரெக்டாக இருக்கணும்ல வருது. அப்புறம் சுயமரியாதை பேசிட்டு இப்போ சேகர் பாபுன்ற நபர் துர்கா ஸ்டாலின் காலில் விழுகிறது மட்டும் இல்லாமல் இந்த உதயநிதி காலில் விழுகிற வயசு என்ன வித்தியாசம், அப்போ கொத்தடிமைகள் மாதிரி தான். அதான் உதயநிதி பையன்ட்டி இருப்பேன் துரைமுருகன் சொன்னால் இப்போ பொதுச்செயலர் பதவியே இருக்குமானே தெரியல அவருக்கு, வயது மூப்பு காரணமாக. அது அந்த டாக்ஸு போயிட்டு சீனியர் ஜூனியர் அடிக்கடி சொல்கிறது தான். உதயநிதி வந்தப்புறம் தான் இது. இப்போ கூடி மாறன் சகோதரர்லாம் பாருங்கள், பிரச்சனை நடந்துருக்கு சன் டிவியில், எல்லாம் நோட்டீஸ் போய் ஒருத்தர் ஒருத்தர் அந்த சண்டையில் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. அதான் இங்கே அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்போது இதில் வந்து கீ அண்ணாமலை ரோல் தான் ப்ளே பண்ண போகிறார். அகில இந்திய தலை தான் மட்டும் இல்லை, தமிழ்நாடு டேக் பண்ணி அந்த பொசிஷன்லேருந்து இங்கே எடுப்பார். அப்போ இத்தனை சீட்டு வேணும், இந்த புள்ளி விவரம் இருக்குல்ல பார்லிமெண்ட் வந்தது, அந்த மாதிரி இருக்கும்போது இது பண்ணுவாங்க. திமுகவில் தலைவராக அந்த அடித்தது அகில இந்திய லெவல்லேருந்து அடிக்க ஆரம்பிப்பார். இது கூட்டணி கலகலத்துக்கு போய் அங்கேருந்து வந்து என்ன பண்ணுறாங்க, குறைஞ்சபட்சம் அங்கேருந்து விசிக சில கட்சிகள் வந்து தனியாக ஒரு ஃபார்மேஷன் வருதா? அதெல்லாம் இனிமேல் தெரியும். இதை மாதிரி நிலைமையில் இருக்கும்போது ஸ்டாலின் ஒரு இடத்துல பேசும்போது நாங்கள் வந்து இந்த தமிழ் கடவுள் பயம் வந்து போச்சு. ஏடிஎம்கே விஜய் கூட்டணி பிரியாதான்னு பார்க்குறாங்க மறுபடியும், ஏன்னா வர்றதுக்கு அதுதான் கமலெல்லாம் இப்போ உள்ளே சேர்த்துட்டு இருக்காங்க. ஆனால் மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. எப்படி வரும்? கூட்டணி இருந்தாலும் ஓட்டு வருமா? அந்த நடுவாக இருக்க மக்கள் மாறுவாங்கள்ல. சரி, விஜய் புதுசாக வர அப்படி. சரி, அப்போது இப்படி இருக்கும்போது அன்றைக்கி நீ டெங்கு கொசுன்னு சொன்னீ அண்ணாமலை கேட்குறாரு. யார் சனாதனத்தை ஒழிப்பான்னு சொல்கிறது யார்? உதயநிதி. அப்போது ராமர் செருப்பு மாலை போட்டது யார் பெரியார் காலத்தில்? இவங்க தூக்கு சோக்கால்டு பெரியார் தூக்கி தூக்கி வச்சுக்கிறாங்களே, அவருக்கு பிடிக்காது திமுக. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்படிலாம் இருக்கும்போது இன்றைக்கி இந்துக்கள் ஓட்டு வேணும்னா இனிக்குது, மற்ற டைமில் இந்துக்களுக்கு கண்டுக்கிறது இல்லை. அது அண்ணாமலை வந்து 120 கோடி பேர், அவங்கவுங்க 200 கோடி பேர், 200 கோடி கிறிஸ்டின் முஸ்லீம் இருக்காங்க. நம்ம நம்ம சனாதனத்தை கடைபிடிக்கணும், குழந்தைங்க சொல்லணும்னு சொல்கிறார். இவர் வந்து இவங்க பண்ண பாஸ்டெல்லாம் தெரியும் நமக்கு. இதில் ஒரு படி மேலே போய் அன்பில் மகேஷ் பள்ளி கல்வித்துறை பார்க்குற நபர் இப்போ என்னங்கிற அப்படின்னா, கருணாநிதி கடவுளாம், தமிழ் கடவுளாம். தமிழ் கடவுள் இப்போ திருக்குறள் தான் எழுதியிருக்காரு, தமிழ் புலவர். தமிழ் கடவுள் முருகர் கொண்டாடணும். இது எங்கே கருணாநிதி வந்தா அப்படி? ஒரு ஆட்சியாளர், அவ்வளோதான், சிம்பிளாக. அப்போ விட்டா நீங்கள் கருணாநிதி ஸ்டாலின் செலவு இப்படித்தான் செலவு வச்சு நாசமாக போன அப்படியே இந்த யூபியில் மாயாவதி யானை சிலை வச்சு, இப்போ மொக்கு மொக்கு கருணாநிதி சிலை வச்சு வச்சு ஏற்கனவே ஆட்சி லட்சணம் அவலட்சணம் தெரியும். இதில் இது ஒரு லாஜிக் வேண்டாமா? கருணாநிதி கடவுள் உங்களுக்கு வேணால் கடவுள், மக்களுக்கு யார் சொன்னால் கடவுள்னு? அதே மாதிரி ஹிந்தி படிக்க ஹிந்தி அவன் படிச்சுட்டு இருக்கான் இதில். ஆமாம், எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்ட்டி தான், எதுவுமே மக்களுக்கான இது இருக்காது இதில்.